உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளமான எக்ஸ் தளத்து பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியோட இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்களுக்கும் ஒரு கேள்விக்கென்ன பதில் என்கிற வார்த்தை போரே தினந்தோறும் நடந்து கொண்டு வருகிறது. எதனால் இந்த போர் தொடங்கியது, அதற்கு முக்கியமான காரணம் யார், அதனால் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் கேட்ட கேள்வியில் என்ன, வன்னியரசு அவர்கள் கொடுத்த பதில் என்ன, இதற்கான முடிவு தான் என்ன என்பதை பற்றி தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் ஒரு பொது மேடையில் பேசும்பொழுது, இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே பாரதிய ஜனதா கட்சி வராது வராதுன்னு சொல்லி வாக்கு வாங்கியவர்கள் யார், நாங்கள் உள்ளே வரவிட மாட்டோம்னு சொல்லி வாக்கு கேட்டுட்டு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உள்ளே வந்துருச்சுன்னு சொல்லி மறுபடியும் வாக்கு கேட்டுட்டு இருக்காங்கன்னு தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவை பார்த்தும், அதுபோல் தலித் என்று சொல்லி தலித்துகளோட வாக்குகளை வாங்கி இன்னைக்கு அவர்களுக்காக நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிறோம் சொல்லக்கூடியவர்களுக்கு மீதும் ஒரு சிலமான விமர்சனங்களை வைத்துட்டு போனார். இது திமுக மீதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீதும் ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டாக பார்க்கப்பட்டது. அதில் முக்கியமான ஒரு பகுதியாக எதை பார்க்கப்படுதுன்னா, ரஞ்சித் அவர்களுடைய கேள்வி, யார் உள்ள விட்டது, யார் உள்ள விட்டது என்கிற கேள்வியில் அதிமுக இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை விட கூடுதலாக யார் இங்கே பலம் பொருந்தி இருக்கிறான்னு பார்த்தா திமுக கூட்டணி. அந்த திமுக கூட்டணியில் அங்கம் வைத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ரஞ்சித்தோட இந்த கேள்விக்கு உடனடியாக பதில் சொல்லி அதை சமூக வலைதளத்தில் பெரிய பேசுபொருளாக மாற்றியது யாருன்னா நாம் தமிழர் கட்சியோட உறவுகள். அதாவது திமுக தான் உள்ள விட்டுச்சு, விசிகா தான் உள்ள விட்டுச்சு, இன்னைக்கு யாரெல்லாம் எதிர்க்கின்றார்களோ அவர்கள் தான் உள்ள விட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. திராவிட திருவாளர்கள் ஒருவர் ஒரு பதிவிடுறாங்க. அதை வந்து வன்னி அவர்கள் வந்து டேக் பண்ணுறாங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் மும்பையில் தாராவியில் வந்து அங்கே இருக்கக்கூடிய தேர்தலில் தமிழ்ச்செல்வன் என்பவர் வந்து போட்டியிட்டார், அதனால் பாஜகவிற்கு ஆதரவாக சீமான் வாக்கு கேட்டிருந்தார், RSSோட தொங்கு சதையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த திராவிட திருவாளர் பதிவு போட அதை வந்து வன்னி அரசு அவர்கள் வந்து ரீட்வீட் செய்ய அவர்களும் அதற்கான கருத்து தெரிவித்திருந்தாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த நம்ம சும்மா இருக்க முடியுமா? அப்போ அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி என்ன செய்கிறாங்கன்னா, தன்னோட எக்ஸ் தளத்து பக்கத்தில் யார் உள்ளே விட்டாங்க என்பதற்கான பதிலாக ஆரியத்தை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய, சனாதனத்தை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய அண்ணன் திருமாவளவனும் அதில் பங்கு பெற்று இருக்கிறார் என்கிற விடயத்தை தெளிவுபடுத்தும் விதமாக தன்னோட எக்ஸ் தளத்து பக்கத்தில் ஒரு கருத்து பதிவிடுறாங்க. அந்த கருத்து என்ன அப்படின்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு சனாதனத்தை வலிமையாக எதிர்க்கலாம், பாஜகவோடு வீரியமாக சண்டையிடலாம், ஆனால் திருமாவும் பாஜகவுடன் கூட்டணி வைத்தவர்தான் என்பதை வசதியாக மறைத்து விடுகிறார்கள். 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் திருமா தலைமையிலான விசிகாவும் இடம்பெற்றது. 2001 முதல் 2004ஆம் ஆண்டு வரை அந்த கூட்டணியில் இருந்த காலகட்டத்தில் தான் 2002ஆம் ஆண்டு குஜராத் இஸ்லாமிய இனப்படுகொலை அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அன்றைய குஜராத் முதல்வர் மோடி தலைமையிலான பாஜக அரசு என்பதை போட்டு இதை மறுக்க முடியுமா என்று வன்னியரசு அவர்களுக்கு ஒரு டேக் போடுறாங்க. இவர்களுடைய கேள்வி என்னவாக இருக்குன்னா, பாரதிய ஜனதா கட்சியோட வேட்பாளரை சீமான் ஆதரித்து பரப்புரை செய்திருக்காரு, அதனால RSSோட தொங்கு சதை. நம்ம என்ன பதில் சொல்றோம்னா, 2001லேருந்து 2004 வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில திருமாவளவன் அவர்கள் அங்கம் வைத்து இருக்கிறாங்க. அப்படி அங்கம் வைத்து இருக்கும் பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாங்க, திருமாவளவன் அவர்கள் பரப்புரையும் செய்து இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம அந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம். இது ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டு. ஏன்னா உலகத்துக்கே தெரியும் பாரதிய ஜனதா கட்சியோடு திமுகவுடைய கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சிகள் அங்கம் வகித்து இருக்குன்னு. உடனே வன்னியரசு என்ன கேட்கிறாருன்னா, தம்பி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்தோம் சொல்றீங்களே, பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்கள் பரப்புரை செய்த புகைப்படத்தை காட்டுங்க அப்படின்னு. அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கான கல்யாண சான்றிதழே நம்ம காட்டியாச்சு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறதுக்கான புகைப்படத்தை நீங்கள் காட்டுங்க, அப்போ தான் நான் கல்யாணம் பண்ணுனா இல்லையா, நான் தான் தாலி கட்டினா இல்லையாங்கிறதே தெரிய வருங்கிற மாதிரி வன்னியரசு அவர்கள் தன்னோட கருத்தை பதிவிடுறாங்க. பாவம், எவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாருன்னு நமக்கு தெரியல. இதோட நிற்கல இந்த விவாதங்கிறது. தொடர்ச்சியான idumbavanam karthi பல்வேறு விதமான கேள்விகளை அடுக்கிட்டு வர்றாங்க. அந்த கேள்வி ஒவ்வொன்றத்தையும் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டே தான் வரப்போகிறோம். திமுக பாஜக கூட்டணியில் விசிகாவும் இடைப்பெற்றது என்பதை மறுக்க முடியாத உண்மை. அந்த நன்றி உணர்வின் காரணமாகத்தான் வாஜ்பாய் அவர்களுடைய நினைவேந்தல்ல 2018ஆம் ஆண்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அதில் போய் கலந்து கொள்கிறாங்க. கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் அவர்கள் பரப்புரை செய்தது உண்மை. 2012ஆம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலில் அவர் போட்டியிட்ட போது ஆதரித்து பரப்புரை செய்தோம், அதில் எந்த பிழையும் இல்லைங்கிறத அண்ணன் idumbavanam karthi அவர்கள் சொல்லியிருக்காங்க. எதனால் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய சமூக நீதிக்காக ஒரு தமிழனாக தமிழ்ச்செல்வன் அவர்கள் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் அவர் போராடி இருக்கிறாரு. அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே போய் அவர் அங்கே வந்து உள்ளாட்சி தேர்தலில் அங்கே இருக்கக்கூடிய பிரதிநிதியாக அவர் வந்து வெல்லணுங்கிறதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே வாக்கு கேட்டாங்க. இந்த கருத்தோடு அண்ணன் idumbavanam karthi நிறுத்தி கொள்ளலை, கூடுதலாக ஒரு கருத்தை பதிவிடுறாங்க. அது மன அழுத்தம் கொடுத்ததா இல்லை மாரடைப்பு கொடுத்ததான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அதற்கப்புறம் வன்னிக்கூரலை ஆலய காரணம், வன்னியரசு ஆலய காரணம். என்ன கருத்து அப்படின்னா, 2018ஆம் ஆண்டு பகுத்தறிவாளர்கள் மாநாடுன்னு ஒன்று நடக்குது. அந்த மாநாட்டுக்கு சமூக நீதிக்காக போராடியதுனால தமிழ்ச்செல்வன் அவர்களை அழைக்கிறாங்க. எந்த அண்ணன் சீமான் பாரதிய ஜனதா கட்சியோட வேட்பாளர்னு சொல்லி ஆதரித்து பேசினாரோ, அவர் உள்ளாட்சி தேர்தலில் தமிழருடைய பிரதிநிதியாக வர வேண்டும் என்று பேசினார்களோ, அந்த வேட்பாளரை அந்த RSSோட தொங்கு சதை என்று இவர்கள் வர்ணிக்கக்கூடியவரை இங்கே வந்து திருமாவளவன் அவர்கள் பங்கேற்கக்கூடிய மாநாட்டில் அழைக்கிறாங்க. அங்கே அவரும் பங்கெடுக்கிறாரு. அவருக்கு சமூக நீதிக்கான புரட்சியாளர், சமூக நீதிக்கான வீரர்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்படுது அவருடைய பெயரில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வாசிக்க. அப்போ இது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிந்த ஒன்று. ஆனால் யாரும் பேச மாட்டாங்க. சீமானை மீது குற்றச்சாட்டு சொன்னால் அதை ஆதரிப்பதற்கு லட்சக்கணக்கான பேர் திராவிட திருவாளர்கள், வாடகை வாய்கள் எல்லோரும் இயங்கிக் கொண்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் உடனடியாக வந்து அதை ஆதரிப்போங்கிறதுக்காக வன்னியரசு போன்றவர்கள் இந்த மாதிரி குற்றச்சாட்டை தொடர்ந்து வைத்துட்டு வந்தாங்க. ஆனால் இறுதி வரை நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தோம் ஆமாம் என்கிற உண்மையை ஒத்துக்கொள்வதற்கான துணிவு கொஞ்சம் கூட கிடையாது வன்னியரசு கிட்ட. அவர் இறுதி வரை கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தோம் சொல்றீங்கல்ல, திருமாவளவன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து பேசிய ஒரு புகைப்படத்தை காட்டுங்க அப்படின்னு. ஏப்பா நீங்கள் கூட்டணியில் இருந்தீங்கிறது உண்மை, சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டு வென்றார்கள் என்பது உண்மை. காரைக்குடி தொகுதியில் ஹெச் ராஜா அவர்கள் வென்றார்கள் என்பது உண்மை. திருமாவளவன் வென்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியோட வாக்குகளும் இருக்கிறது. காரைக்குடியில் ஹெச் ராஜா வென்ற தொகுதியில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளோட வாக்குகளும் இருக்கிறது. இது யாராலையும் மறுக்க முடியாத உண்மை என்பதை கூட அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி தன்னோட எக்ஸ்தலத்து பக்கத்தில் தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. இதையெல்லாம் அறிந்தும் கூட வன்னியரசு அவர்கள் தன் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை ஒத்துக்கொள்வதற்கான எந்த ஒரு துணிவும் இல்லாத காரணத்தினால எக்ஸ்தலத்து பக்கத்துலேருந்து நம்ம ஓடி போயிடுவோமா, இல்லை இங்கேயே இருக்கலாமா, வடிவேல் வெற்றி கொடிகட்டு படத்தில் சொல்கிற மாதிரி நல்ல சீட்டாக எடுத்து போடுப்பா, இங்கேயே இருக்கலாமா, இல்லை மறுபடியும் துபாய்க்கே போகலாமாங்கிற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியிலே இருக்கலாமா, இல்லை திமுகவுக்கு தாவிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு மண்டை குழம்பி போய் பைத்தியமாக தெரிகிறாருங்கிற தகவல் வந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஆனால் திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துட்டு ஐயா கருணாநிதி மீறி திமுக பாஜகவோடு கூட்டணி வைத்துக்கொண்டு பலவிதமான செயல்பாடுகளில் சமரசம் செய்து ஏமாற்றி விட்டது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்கள் மிகப்பெரிய ஒரு துரோகம் இழைத்து விட்டார்கள் என்கிற கருத்தையும் தெரிவித்தது அண்ணன் திருமாவளவன் அவர்கள்தான். இப்படி பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் கூட்டணியில் இருக்கும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக திமுக செயல்பட்டது என்கிற உண்மையை உறக்கம் முழங்கிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய கட்சியில் இருந்து கொண்டு கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தலைவருடைய கருத்துக்கு மதிப்பளிக்காமல் கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்படுவதனால அவருக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுப்பது, இல்லை என்ன மாதிரியான சிகிச்சை அளிப்பதுன்னு தெரியாமல் அண்ணன் திருமாவளவன் அவர்களோடு குழம்பி போய் தான் இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில் எண்ணற்ற துரோகங்கள் நிகழ்ந்து இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தை கட்சிகள் நன்கு உணரும், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நன்கு உணர்வாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து காங்கிரஸை வெல்ல வைக்க வேண்டும், திமுகவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கடந்த கால துரோகங்கள் அத்தனையும் பேச விடாமல் அதை அத்தனையும் மூடி மறைத்து, அதுதான் இடும்பாவனம் கார்த்தி சொன்னாங்க, முழு பூசணிக்காயும் சோத்துல மறைக்கிற விதமாக விடுதலை சிறுத்தை கட்சிகள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான அரசியலை முன்னெடுத்து கொண்டு இருக்கிறது. 2 நாளைக்கு முன்னாடி தொடங்கிய கேள்விக்கு என்ன பதில் என்கிற இந்த போரானது இன்று வரை முடிவடையாமல் தினந்தோறும் நடந்து கொண்டு வருது. ஒவ்வொரு நாளும் திமுகவுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்துத்துவ கொள்கைகளுக்கு சனாதனத்திற்கு எவ்வளவு தூரம் சமரசம் செய்து வைத்திருக்கிறது. கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் திமுக எந்த அளவுக்கு சமரசம் செய்து நாடாளுமன்றத்தில் வாக்களித்து இருக்கிறாங்க தனிநபர் மசோதால இருந்து எண்ணற்ற திட்டங்களுக்கு என்பதை முழு விவரமாக அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி தன்னோட எக்ஸ்தலத்து பக்கத்தில் ஒவ்வொரு நாளும் வெளியிட பொழுதும் அதை வன்னியரசு அவர்களுக்கு டேக் செய்யும் பொழுதும் வன்னியரசுனால என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் தத்தளித்து கொண்டு இருக்கிறார் என்பதை நம்மளால் வெளிப்படையாக தெரியுது. ஏன்னா 2 நாட்களுக்கு முன்னாடி பதிலளித்த அவர் இன்று பதிலளிக்க முடியவில்லை. காரணம், அவரிடம் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. தனிநபர் மசோதா கொண்டு வரப்படுகிறது பொது சிவில் சட்டத்திற்கு. பொது சிவில் சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கு தனி மதத்திற்கென்று ஒரு தனி சட்டம் இருக்கக்கூடாது என்பதற்காகவும் ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனால் அது கிறிஸ்தவ மதமும் அடங்குதான் செய்யுது. அப்போ இதுக்கு எதிராக பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படுது. அந்த பொது சிவில் சட்டத்தை தனிநபர் மசோதாவை ஆதரித்தது திமுக என்பதை இடும்பாவனம் கார்த்தி சொல்லலை. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு திராவிடத்தோட போர்ப்படை தளபதியாக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தூணாக இருக்கக்கூடிய மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த காணொலியை சேர்த்து டேக் பண்ணிவிடவும் நம்மால் எங்கிட்டு போனார்னு தெரில, கடுமையான வெயில் வேறு. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை உள்ளே விட்டது யார் என்கிற கேள்விக்கு விடை என்பது ரொம்ப எளிதாக சொல்லிவிடலாம். ரொம்ப குறுகிய நேரத்துக்குள்ளே நம்மளால் கண்டுபிடித்து விடலாம். அதற்கு முழுமையான காரணங்கள் தமிழ்நாட்டில் இருந்த திராவிட இயக்கங்கள் தான் என்பது. பாரதிய ஜனதா கட்சி வளர்வதற்கு முதன்மையான காரணமே இந்த திராவிட இயக்கங்கள் தான், அவருடைய கொள்கைகள் தான், அவருடைய சமரசம் செய்து கொண்ட அந்த துரோகங்கள் தான், தமிழர்களை ஏமாற்றி வாக்கு வாங்கியதான் என்பது மறுக்க முடியாத உண்மை. அங்கே இருக்கக்கூடிய சமூகத்தோட உரிமையை பெறக்கூடிய தலைவன் என்றும் சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு பெரும்பாலான இடங்களில் சமரசம் செய்து கொண்டு இந்த திராவிட ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக அவர்களிடம் கூட்டணியில் இருந்து கொண்டு அவர்களுடைய தலைமைகள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுக்கும் இவர்களும் சமரசம் செய்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் வளர விட்டது இவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு 20 பேர் இருக்கக்கூடிய கூட்டத்தில் 19 பேரும் துரோகிகளாக இருந்துவிட்டு ஒருவர் மட்டும் அந்த துரோகிகளை கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது 19 பேரும் பெரும்பான்மையாக தெரிகிறார்கள். ஆனால் அந்த 19 பேரிடமும் வரக்கூடிய அந்த வார்த்தைகளும் அதற்கான பதில்களும் பொய்யுமாக இருக்கிறது, வதந்தியுமாக இருக்கிறது, உண்மைக்கு புறம்பானதாக இருக்கிறது, மக்களை ஏமாற்றக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அந்த ஒருவனுடைய சொல் என்பது மக்களை ஏமாற்றியவர்களை கேள்வி கேட்கக்கூடிய சாட்டையடியாகவும் சவுக்கடியாகவும் இன்னைக்கு இருக்கிறது என்பதை காலம் உணர்த்தி கொண்டிருக்கிறது, அரசியல் உணர்த்தி கொண்டிருக்கிறது, மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியை உள்ள விட்டது யாரு என்கிற கேள்வியை உரக்க கூறுவோம், உண்மையாக கூறுவோம் என்பதை நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய அரசியலும் உறுதியாக இந்த மண்ணில் வென்று காட்டி இவர்களுடைய உண்மையான முகத்தையும் இவர்களுடைய பச்சை துரோகத்தையும் அம்பலப்படுத்துவோம் என்பதையும் ஆனால் idumbavanam karthi எக்ஸ் தளத்து பக்கத்தில் அம்பலப்படுத்தியதை உலகம் முழுவதும் அம்பலப்படுத்துவோம் என்பதை உறுதி கூறி இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன்.